Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி சுவையான thambittu recipe தான் பார்க்க போகிறோம். இந்த thambittu recipe வந்து ரொம்ப டேஸ்ட்டாக மட்டும் இல்லை, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பதினஞ்சு நாள் வரை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம சாப்பிடலாம். எண்ணெய், நெய், சுகர் எதுவுமே சேர்க்க வேண்டாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது செய்கிறதுக்கு டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். எந்த வகையான பச்சரிசி வேணாலும் இந்த ரெசிபிக்கு எடுத்துக்கலாம். பச்சரிசியை ஒரு ரெண்டு நேரம் நல்லா கழுவிட்டு காய வச்சு எடுத்துருக்கிறேன். சூரிய ஒளியில் இல்லைன்னா ஃபேனுக்கு கீழே கூட தண்ணி எதுவும் இல்லாமல் இது போல் காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு கடாய்க்கு மாற்றி எடுத்துக்கலாம். இதை நம்ம இப்போ வறுத்து எடுத்துக்கணும். அரிசியை வறுக்கும்போது ஃப்ளேமை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்தெடுக்கணும். ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் வரை நம்ம இதை வந்து வறுத்தெடுக்கணும். இது போல் அரிசி வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இது கூடவே டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் அரை கப் அளவுக்கு பொரிக்கடலை வந்து சேர்த்துக்கலாம். பொரிக்கடலை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் நம்ம வறுக்க வேண்டாம். ஒரு ஒன் மினிட் மட்டும் லைட்டாக இது போல் வறுத்தெடுத்துக்கோங்க. இது மாதிரி வறுத்தெடுத்ததுக்கப்புறமா அரிசியும் பொரிக்கடலையும் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். அடுத்ததாக சேம் கடாயிலேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். பாசி பருப்பையும் நம்ம நல்லா வறுத்தெடுக்கணும். நம்ம எல்லாம் வறுத்தெடுக்கும் போதும் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சே தான் வறுத்தெடுக்கணும். ஹை ஃப்ளேமில் வறுக்கும்போது நல்லா வெளியே வந்து கலர் சேஞ்ச் ஆகும், பட் உள்ளே வேகாது. இது போல் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர்றது வரையும் பருப்பை வந்து வறுத்தெடுக்கணும். இப்போ பருப்பை நம்ம ஏற்கனவே அரிசி பொரிக்கடலை மாற்றி வச்சுருந்தோம்னா அதே சேம் பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததாக சேம் கடாயிலேயே முக்கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை வந்து சேர்த்துருக்கிறேன். நான் இங்கே வறுக்காத வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை சேர்த்தாலும் லைட்டாக ஒருக்கா சூடுபடுத்தி எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் கடலையை வறுத்தெடுக்கணும். நல்லா கடலை வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததாக சேம் கடாயிலேயே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு கலர் எள்ளு வந்து சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை கலர் எள்ளு வந்து சேர்த்துருக்கிறேன். எள்ளையும் சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே நம்ம வறுத்தெடுக்கணும். எள்ளு வந்து வறுக்கும்போது நல்லா இது போல் வெடித்து வரும், அது வரையும் நம்ம வறுத்தெடுக்கணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது போல் வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா எள்ளை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததாக சேம் கடாயிலேயே முக்கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காயை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்தெடுக்கணும். அதில் உள்ள ஈரப்பதம்லாம் மாறி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரும், அது வரையும் நம்ம வறுத்தெடுக்கணும். இந்த ரெசிபி ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடக்கூடிய ரெசிபி, அதனால தேங்காவை நல்லா வறுத்தெடுக்கணும். இது போல் தேங்காய் நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதையும் நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே அரிசி, பருப்பு, பொரிக்கடலாம் வறுத்து மாற்றி வச்சுருந்தோம்ல, அது நமக்கு நல்லாவே ஆறி வந்துட்டு இப்போ இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி ரெசிபி இது. இது கூடவே வாசனைக்காக வேண்டி ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுக்கணும். இந்த மாதிரி நமக்கு நல்லா பவுடராக அரைப்பட்டு வந்திருக்கணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக இது கூடவே நம்ம ஏற்கனவே வறுத்து மாற்றி வச்சுருந்தோம்ல எள்ளு, அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நம்ம வந்து அரைக்க வேண்டாம், டைரெக்டாகவே சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம்ல வேர்க்கடலை, அதில் பாதி வேர்க்கடலை மட்டும் இது போல் தொலி எடுத்துகிட்டு இதில் சேர்த்துருக்கிறேன். பாதி வேர்க்கடலையை மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் மொத்தமாக மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இது மாதிரி சேர்க்கும்போது நமக்கு சாப்பிடும்போது அந்த கடலெல்லாம் கடிப்பட்டு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கூடவே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த தேங்காவையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் இது போல் நல்லா வறுப்பட்டு வந்திருக்கணும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது கூடவே நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடியும் சேர்த்து கலந்து எடுத்துருக்கிறேன். எல்லாம் நல்லா ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இப்போ நம்ம இதை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நமக்கு பதம்லாம் எதுவும் வர வேண்டாம். நம்ம சேர்த்துருந்த அந்த சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். இது போல் நல்லா கரைஞ்சி கொதிச்சதும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்து எடுக்கணும். நம்ம ஏற்கனவே மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா அதில் இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து எடுக்கணும். நமக்கு வெள்ளைக்கரைசல் சூடாக இருக்கிறதுனால இது போல் ஸ்பூன் வச்சு ஃபஸ்ட்டு கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா ஓரளவு கலந்து வந்ததுக்கப்புறமா கையை வச்சு இது போல் நல்லா கலந்து எடுக்கணும். நமக்கு லட்டு மாதிரி பிடிச்சு எடுக்கணும். அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நம்ம கலந்து எடுக்கணும். தேவைக்கு அந்த வெள்ளைக்கரைசல் சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதிலேருந்து மாவு எடுத்து நம்ம வந்து லட்டு மாதிரி பிடிச்சு எடுத்துக்கலாம். இதில் நம்ம எண்ணெய், நெய் எதுவுமே சேர்க்கலை, சுகரும் சேர்க்கலை. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இதில் சேர்த்துருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ரொம்ப ஹெல்த்தியானது தான். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இது போலவே நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஓரளவு மீடியம் சைஸில் உருண்டைகளாக உருட்டி எடுத்துருக்கிறேன். இதை நம்ம ரெடி பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நாள் வரை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதிலேருந்து ஒன்று எடுத்து உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். நல்ல சாஃப்டாக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கர்நாடகா ஃபேமஸான thambittu ரெசிபியை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.